Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
தாலிக்கு தங்கம் வழங்கும் நிகழ்ச்சி கோவையில் அமைச்சர் செந்தில் பாலாஜி பங்கேற்பு. கோவையில் உள்ள தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தில் உள்ள கலையரங்கத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மின்சாரம், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், மகளிர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்ட அமைச்சர் செந்தில் பாலாஜி, மகளிருக்கு சொத்தில் சம உரிமை கொடுத்தவர் கலைஞர் என்றும் இந்தியாவுக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு சிறப்பு நிகழ்வாக அமைந்திருக்கிறது. அதேபோல மகளிர் சுய உதவிக் குழுக்களை மகளிர் தங்களுடைய சொந்த உழைப்பில் தனித்து நின்று தங்களுடைய சுயமரியாதையை நிலைநாட்டக்கூடிய மகத்தான வாய்ப்பை அமைத்துக் கொடுத்தவர் கலைஞர். அதேபோல அரசு பேருந்துகளில் கட்டணம் இல்லாத விடியல் பயணத்தை தொடங்கி வைத்து இன்று கோடிக்கணக்கான தாய்மார்கள் அரசு பேருந்துகளில் எந்த விதமான கட்டணமும் இல்லாமல் மகத்தான திட்டம் முதல்வர் ஸ்டாலினால் தொடங்கப்பட்டுள்ளது. அதேபோல மகளிருக்காகவே ஆயிரம் ரூபாய் உரிமைத் தொகை வழங்கப்படுகிறது. நிறைய பேர் இதையெல்லாம் செய்ய மாட்டார்கள், தேர்தலுக்காக கூறுகின்றார்கள் என்று கூறினார்கள். ஆனால் சொல்வதை செய்யக்கூடிய அரசு இந்த திராவிட மாடல் அரசு. அதை சிறப்பாக முதல்வர் ஸ்டாலின் நிறைவேற்றியும் கொடுத்திருக்கிறார். அரசு பள்ளி மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய புதுமை பெண் என்ற திட்டம் தொடங்கப்பட்டு மாணவ செல்வங்களின் கல்விக்கு விளக்கேற்றி இருக்கிறார். மாணவ செல்வங்கள் முதல்வர் ஸ்டாலினை அப்பா என்று அன்போடு அழைக்கும் அளவுக்கு திட்டங்கள் கொடுத்திருக்கிறார். இப்படி ஒவ்வொரு வகையிலும் அரசினுடைய திட்டங்கள் தனி கவனத்தோடு மகளிருக்காக செயல்படுத்தப்படுகிறது. அந்த வகையில் கோவை மாவட்டத்தில் அரசு தீர்வுகளுக்கு பயிற்சி பெறக்கூடிய வகையில் பிரம்மாண்டமான நூலகம் அடிக்கல் நாட்டப்பட்டு வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. வருகிற ஜனவரி மாதம் அந்த நூலகத்தினுடைய கட்டிடம் முதல்வரால் திறக்கப்படும். அதேபோல மகளிருக்கு தாலிக்கு தங்கம் வழங்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த நிகழ்வில் முன்னூற்று ஐம்பத்தி இரண்டு பயனாளிகளுக்கு மூன்று கோடியே எழுபத்தி மூன்று லட்சம் ரூபாய் நிதி உதவி வழங்கப்பட்டிருக்கிறது. கோவை மாவட்டத்தில் மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து பதினாறு பயனாளிகளுக்கு பதினெட்டு கோடியே ஐம்பத்தி மூன்று லட்சம் ரூபாய் தாலிக்கு தங்கம் மற்றும் திருமண உதவித்தொகையாக வழங்கப்பட்டு இருக்கிறது என கூறினார்.
அதற்கு முன்னதாக மகளிருக்கு சொத்தில் சம உரிமை கொடுத்தவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். இது இந்தியாவிற்கே வழிகாட்டக்கூடிய ஒரு சிறப்பு வாய்ந்த நிகழ்வாக தலைவர் கலைஞர் அவர்களால் தொடங்கப்பட்ட இந்த மகளிருக்கு சொத்தில் சமபங்கு என்பது இன்று நாடு முழுவதும் தலைவர் கலைஞர் அவர்கள் அடித்தளமிட்டு அதற்கான வழிவகைகளை செய்து முடித்திருக்கின்றார்கள். அதே போல மகளிர் சுய உதவிக்குழுவை உருவாக்கி உழைக்கின்ற மகளிர் தன்னுடைய சொந்த உழைப்பில் தனித்து நின்று தன்னுடைய உரிமையை நிலைநாட்டக்கூடிய ஒரு மகத்தான வாய்ப்பை தந்த முதலமைச்சர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அவருடைய வழியில் இன்று மாண்பு முதலமைச்சர் தளபதி அவர்கள் இன்று லட்சோப லட்சம் மகளிருக்கு சுய உதவி குழுக்களுக்கான நிதிகளை வழங்கக்கூடிய ஒரு மகத்தான நிகழ்ச்சியை கலந்து கொண்டு சிறப்புரையாற்ற இருக்கின்றார்கள். அதே போல அரசு பேருந்துகளில் கட்டணம் இல்லாத விடியல் பயண திட்டத்தை தொடங்கி வைத்து இன்று கோடிக்கணக்கான தாய்மார்கள் அரசு பேருந்துகளில் எந்தவித கட்டணமும் இல்லாமல் பயணிக்கின்ற ஒரு மகத்தான திட்டத்தை தொடங்கி வைத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள்.
மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் உரிமைத் தொகை வழங்குகின்ற ஒரு சிறப்பு வாய்ந்த திட்டம். நிறைய பேர் இங்கே தாய்மார்கள் இருக்கீங்க. தேர்தல் நேரத்தில் மாண்பு முதலமைச்சர்கள் அப்பொழுது வாக்குறுதி கொடுத்த பொழுது கூட சில பேர் சொன்னாங்க, இதெல்லாம் செயல்படுத்த முடியாது, செய்ய மாட்டாங்க, தேர்தலுக்காக சொல்கிறாங்கன்ட்டு. சொல்வதை செய்யக்கூடிய அரசு திராவிட மாடல் அரசு. அதை சிறப்பாக நிறைவேற்றக்கூடிய முதலமைச்சர் மாண்பு தளபதி என்பதை நிரூபித்து காட்டக்கூடிய வகையில் இன்று மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய உரிமை திட்டத்தை தொடங்கி வைத்து அவருடைய வாழ்வில் விளக்கேற்றிருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்களுக்கு இன்று ஒட்டுமொத்த தாய்மார்களும் மகளிரும் பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றார்கள். அரசு பள்ளியிலே, அரசு உதவி பெறுகின்ற பள்ளியிலே படிக்கக்கூடிய மாணவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய புதுமை பெண் என்ற ஒரு மகத்தான திட்டத்தை தொடங்கி வைத்து மாணவ செல்வங்களுடைய கல்வியில் விளக்கேற்றிருக்கக்கூடிய முதலமைச்சர் மாண்பு தளபதி என்பதை மாணவ செல்வங்கள் என்று அப்பா என்று அன்போடு அழைத்து தங்களுடைய பாசத்தையும் அன்பையும் மாண்பு முதலமைச்சர்கள் மீது காட்டி வருகின்றார்கள். இப்படி ஒவ்வொரு வகையிலும் அரசினுடைய திட்டங்கள் மக்களுக்கு, குறிப்பாக மகளிருடைய முன்னேற்றத்திற்கு தனி கவனத்தை செலுத்தி மாண்பு முதலமைச்சர் அவர்கள் சிறப்பு திட்டங்களை செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் நம்முடைய கோவை மாவட்டத்திற்கு குறிப்பாக படித்த இளைஞர்கள், இளம்பெண்களுக்கு அரசு வேலைவாய்ப்பிலே தகுதி தேர்வு தேர்ச்சி பெறக்கூடியவர்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான நூலகத்திற்கு அடிக்கல் நாட்டி அது ஏழு மாடி கட்டிடமாக நமக்கு மாண்பு முதலமைச்சர்கள் வழங்கியிருக்கின்றார்கள். விரைவில் வரக்கூடிய ஜனவரி மாதம் அந்த நூலகத்தினுடைய கட்டிடப் பணிகள் முடிந்து மாண்பு முதலமைச்சருடைய திருக்கரங்களால் தொடங்கி வைக்க இருக்கின்றார்கள். இப்படி வளர்ச்சியான திட்டங்களோடு சேர்த்து இன்று நாம் தாலிக்கு தங்கம் வழங்கக்கூடிய இந்த சிறப்பு வாய்ந்த நிகழ்விலே ஏறத்தாழ முன்னூற்றி ஐம்பத்தி ரெண்டு பயனாளிகளுக்கு மூன்று கோடி எழுபத்தி மூன்று லட்சம் ரூபாய் மதிப்பிலான இந்த தாலிக்கு தங்கம் மற்றும் நிதியுதவிகளை வழங்குகின்றோம். இதுவரை மாண்பு முதலமைச்சருடைய பொற்கால அரசில் கோவை மாவட்டத்தில் மட்டும் மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு பயனாளிகளுக்கு ஏறத்தாழ பதினெட்டு கோடியே ஐம்பத்தி மூன்று லட்சம் ரூபாய் மதிப்பிலான தாலிக்கு தங்கம் மற்றும் திருமண நிதியுதவி வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த சிறப்பான நிதியுதவிகளையும் தாலிக்கு தங்கத்தையும் வழங்கிய மாண்பு முதலமைச்சர்களுக்கு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாகவும் நம் அனைவர் சார்பாகவும் நன்றி அன்போடு தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு முறை அனைவருக்கும் மகளிர் தின வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொண்டு நன்றியோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.